ஒரு சிறிய கிராமம். மக்களின் நம்பிக்கை ஒரே ஒன்று, எங்க கிராமத்துக்கு Ayyanar கண்ணுல இருக்கார் வரை எதுவும் ஆவதில்லை. ஆனா ஒரு மாலை கிராமத்தில் நாலு பேரோட வாழ்க்கை ஒரே நேரத்தில் உடைந்து போகுது. அலையாத ஒரு தனிமை சிறுவன் கோவிலின் மூலையில் அமர்ந்து என்னை யாராவது நேசிக்கணும் என்று கண்ணீர் விடுறான். அதே நேரம் ஒரு வயதான விதவை ஹாஸ்பிட்டல் வாசலில் தன் உயிரோட்ட மகனுக்கான பணமில்லாமல் வானத்தை நோக்கி அழுகிறாள். ஓரங்கட்டில் ஒரு விவசாயி வறட்சியால பாழாய்ப்போன நிலத்தை பார்த்து இன்னொரு நாள் கூட ஆற்றலே இல்லை என்று மனமுடைஞ்சு நிலத்தில் விழுந்திருக்கிறான். கிராமத்துக்கு வெளியே ஒரு இளைஞன் தான் செய்யாத குற்றத்துக்காக தள்ளப்பட்டு தனிமையில் நொறுங்குகிறான். அந்த நாலு பேரும் ஒரே இரவு ஒரே நேரத்தில் Ayyanar கோவிலுக்கு வந்து விழுந்து, எங்களுக்கு எவரும் இல்லை, நீங்க மட்டும் காப்பாத்துங்க என்று துடித்துக் கொண்டு பிரார்த்தனை செய்றாங்க. அந்த நேரம் கோவில் முழுக்க ஒரு விசித்திரமான அமைதி. அந்த அமைதிக்குள்ளே Ayyanar புருவத்துக்கு கீழே ஒரு கண்ணீர் துளி வழுகிறது. அது சாதாரண கண்ணீர் அல்ல, அந்த கிராமத்துக்கு வரப்போகும் பெரிய ஆபத்துக்கான நாள். ஆழ்ந்த இரவிலே கிராமம் முழுக்க காற்று மாறுது, மரங்கள் நடுங்குது, தூரத்தில் கரும் மேகம் வளையுது. யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய புயல் கிராமத்தை அழிக்க வர்றது. ஆனா யாருக்கும் தெரியாம அந்த புயலை தடுத்தது ஐயனாரின் ஒரே ஒரு divine tear. அந்த கண்ணீர் தரையை தொட்ட இடத்திலிருந்து ஒரு ஒளி பரவி புயல் கிராமத்துக்குள் வருவதற்கு முன்னே உடைந்து போகிறது. அடுத்த நாள் காலை விதவையின் மகன் மர்மமாக நலம் பெற்றிருக்கிறார். விவசாயியின் நிலத்தில் மாதங்களுக்குப் பிறகு முதல் மழை விழுந்திருக்கிறது. இளைஞனின் குற்றம் உண்மையல்ல என்று சாட்சிகள் வெளியில் வருகிறார்கள். அந்த தனிமை சிறுவனை ஒரு நல்ல குடும்பம் தத்தெடுக்கிறார்கள். மக்கள் இதையெல்லாம் Ayyanar அருள்னு சொல்லிட்டு மகிழ்கிறாங்க. ஆனா ஒரு உண்மையை மட்டும் யாரும் அறியல்ல. Ayyanar அந்த கண்ணீரை விட்டது அவர்களின் துயரத்துக்காக இல்லை, அவர்களை காப்பாற்ற தன் சக்தியையே தியாகம் செய்ய வேண்டியிருப்பதை யாரும் புரிய மாட்டாங்க என்பதற்காக.